வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாவது புகழாகும். பாரிமுனைவாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதான தனதந்த தனதான தனதந்த தனதான தனதந்த தனதான அகராதி முழுதும் கை யுளதாகி தெரிகின்ற அணிப்பாடல் புனைகின்ற புலவோரும் அறியாத பொருள் கொண்டு பெரிதாக வரைகின்ற அழகோடு மனம் வந்த நினைவோடு பகலோடும் இரவென்ற இரு நேரமும் உகந்து பலவாதர் வசம் இன்ப உறவாடும் பழிப்பாவம் வரின் அன்பு மனையாடும் மகள் மைந்தர் பதியோடும் அருள் என்றும் மறவோமே. புகழாத முதல் செஞ்சொல் சகதீசர் முனம் நின்று புகழாக சொல்ல வந்த குருநாதா புடை சூழ்கிற இலங்கை நகராவணன் இனங்கள் புவிமாட செய்முகுந்த மருகோனி தகராறு கலகம் செய் ஒரு சூரன் இனம் அங்க சமராடி விடுகின்ற புகழோடு சகதேவ சுரர் கொண்ட சிறை மீள அருள் தந்து தனி பாரி முனை வந்த பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.